إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. ما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تقصر، إن أريد للإصلاح ما استطعت ما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. அளவிலா கருணையாளன் நிகரில்லா முடிவன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், ஐம்மாக்கள் என்னும் நல்லடியார்கள் அனைவர் மீதும், குறிப்பாக அல்லாஹ்வுடைய இல்லத்தில் அவருடைய கலாமை செவிமடுக்க வேண்டும், அதனுடைய பொருளையும் விளக்கத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற நன்னோக்கில் இந்த வகுப்பில் கலந்து கொண்டிருக்கின்ற நம் அனைவர் மீதும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வின் கருணையும் கிருபையும் நிலவட்டும் என்கிற பிரார்த்தனையோடு ஆரம்பிச்சுகிறேன். அன்புக்குரிய தர்மி சகோதரிகளே, தாய்மார்களே, சகோதரர்களே, இதுவரையிலும் சூரத்துல் பக்ராவுடைய எழுபத்தி ஏழு வரையுள்ள வசனங்கள், சரிதானே, அதுவரையிலும் நாம் பார்த்திருக்கிறோம். இதைத் தொடர்ந்து எழுபத்தி ஏழாவது வசனம், இன்றைக்கி பார்க்க வேண்டியது எழுபத்தி ஏழாவது வசனம். எழுபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து எழுபத்தி ஆறு வரையிலும் பார்த்திருக்கிறோம். எழுபத்தி ஏழாவது வசனத்தை பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் பனி இஸ்ரவேலர்களை பற்றி நமக்கு சொல்லிக் கொண்டு வருகிறான். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்ற அருட்கொடைகளை நினைவு கூர்ந்ததற்கு பிறகு அந்த மக்கள் எப்படி அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி கெட்டவர்களாக மாறினார்கள், நன்றி செலுத்த மறுத்தார்கள் என்கிற செய்தி அல்லாஹ் சொல்லுகிறான். அதன் அடிப்படையில் கடந்த வசனத்திலே அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருக்கின்ற அருட்கொடைகளுக்கு அவர்கள் அவர்கள் என்ன செஞ்சாங்க, நன்றி மாறு செய்தார்கள் என்பதை சொல்லிவிட்டு அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், வைதா லகுல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை அவர்கள் சந்தித்தால், அதாவது வேதக்காரர்கள், காலு ஆமன்னா, அவர்களும் சொல்லுகிறார்கள் நாங்களும் ஈமான் கொண்டோம் என்று. வைதா ஹலா பாதுஹும் இலா பாதின், அவர்கள் தங்கள் சிலர் சிலரோடு தனித்தாக இருக்கிற போது காலு அத்துஹத்திசூனஹும் பிமா ஃபத்தஹல்லாஹு அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு வெளிப்படுத்தி தந்ததை நீங்கள் அவர்களுக்கு அறிவிக்கிறீர்களா? லிஹாஜூக்கும் பிஹி இந்த ரப்பிக்கும், அதன் மூலம் அவர்கள் உங்களுடைய ரப்பிடத்திலே உங்களுக்கு எதிராக அவர்கள் தர்க்கிப்பதற்காக வேண்டி, அஃபலா தகிலூன், இதை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்று பரஸ்பரம் அவர்கள் பேசிக்கொள்வார்கள் என்பதை அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுறோம். இந்த செய்தி யாரை குறித்து பேச பேசுகிறது என்று கேட்டால் யூதர்களில் இருக்கக்கூடிய நயவஞ்சகர்கள். அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் யூதர்களை சார்ந்த பனி நயவஞ்சகர்கள் இப்னு அப்பாஸ் அவர்கள் என்ன செய்றாங்க, வைதா லகுல்லதீன ஆமனு காலு ஆமன்னா, நம்பிக்கை கொண்டவர்களை அவர்கள் சந்தித்தால் நாங்களும் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யாரை பற்றி சொல்லுகிறான் என்பதை பற்றி விளக்கம் சொல்லுகிற போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், யூதர்களை சார்ந்த நயவஞ்சகர்கள் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள், அதாவது சஹாபாக்களை அவங்க சந்திச்சாங்கன்னா என்ன சொல்லுவாங்க, நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுவார்கள். அதே நேரத்தில் அவர்கள் தங்களுக்கு மத்தியில் தனித்திருக்கிற போது, அதாவது அந்த யூதர்கள் அல்லாத மற்றவர்கள் யாரும் அவர்களோடு இல்லாத போது, அல்லாஹ் உங்களுக்கு உங்களுடைய வேதத்திலே அருளி இருக்கின்ற முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய செய்திகளை நீங்கள் அவங்களுக்கு அறிவிக்கிறீங்களா? அந்த அத்துஹத்திஸூனஹும் பிமா ஃபதா அல்லாஹு அலைக்கும் என்கிற அந்த வசனத்திற்கான விளக்கமாக இமாம் கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரை பற்றி யூத வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? நம்ம ஏற்கனவே அதை குறித்த விளக்கங்களை முன்னாடி பார்த்திருக்கிறோம். அப்படி வேதங்களில் சொல்லப்பட்டிருந்தாலும் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அதை மறைக்கிறாங்க. ஆனால் நம்பிக்கை கொண்ட மக்கள்கிட்ட அவங்க என்ன செய்றாங்க, அதை இந்த மாதிரி ரசூல் அவர்களை பற்றி முன்னறிவிப்பு இருக்கான்னு கேட்கும்போது சொல்லிடுறாங்க. அப்படி சொல்லி இன்னொரு பக்கம் அவங்க என்ன செஞ்சாங்க, அதை நிராகரிக்கக்கூடியவர்களாக இருந்ததுனால அவர்கள் பரஸ்பரம் என்ன செய்றாங்க, அல்லாஹ் வந்து உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறான், அந்த வேதத்தில் அறிவித்து தந்திருக்கிறான், அதை என்ன செய்றீங்க நீங்கள் இவர்களிடத்துல சொல்லிக் கொடுக்குறீங்களா? அப்படி சொல்லிக் கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன செய்ய எதிரான சான்றுகளை நீங்கள் உருவாக்குறீங்க. என்ன சான்று? நீங்கள் சொல்லிட்டீங்க, என்ன சொன்னீங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் உண்மைதான், அவர்களை நீங்கள் பின்பற்றுவது சரிதான், இவர்தான் தூதர், இவரை பற்றி முன்னறிவிப்பு வேதங்கள் இருக்குது, எல்லாத்தையும் நீங்கள் சொல்கிறீங்க. சொல்லிட்டு நீங்கள் அதை பின்பற்றலை. அப்போ என்ன ஆகுது? ஏற்கனவே சொன்னது மாதிரி முந்தைய வசனங்களை பார்த்தோம் இல்லையா, அத்தஅமுரூன அன்னாஸ் பில் பிர்ரி வ தன்சௌன அன்ஃபுஸக்கும் அன்தும் தத்லூனல் கிதாப் அஃபலா தஅகிலூன் என்று இவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்குறான், நீங்கள் வந்து என்ன செய்றீங்க, மக்களுக்கு நன்மையை செய்யும்படி ஏவி விட்டு உங்களை நீங்கள் மறந்திருக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்குறான். அப்போ அதே அந்த செயலுக்கு இவர்களே இவருடைய செயல் மூலமாக என்ன செய்கிறாங்க, ஒரு ஆதாரத்தை சமர்ப்பித்தது போன்ற ஆகும். எனவே அப்படிப்பட்ட செயலை நீங்கள் செய்கிறீங்களா என்று பரஸ்பரம் அவர்கள் பேசிக்கொண்டார்கள். இதை நீங்கள் அஃபலா தாக்கிலும் சிந்திக்க வேண்டாமா என்று என்ன செஞ்சாங்க, அவர்கள் அவர்கள் இந்த செயலை யார் செஞ்சாங்களோ அவங்கள குறை சொன்னாங்க என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்போ இந்த இதுதான் அந்த யூதர்கள் இருந்த ஒரு சில மக்களுடைய செயலாக இருந்தது. இதை பற்றி அல்லாஹ் தஆலா வேறொரு வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டுறான். சூரத்து ஆல் இம்ரானுடைய எழுபத்தி ரெண்டாவது வசனம், வகால தாயிஃபத்து மின் அஹ்லில் கிதாப் ஆமினு பில்லதி உன்சில அலல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அருளப்பட்டிருக்கின்றவற்றை நம்பிக்கை கொள்ளுங்கள். வஜஹன் நஹார், பகலிலே ஒரு பகுதியில், பகலில் நீங்கள் என்ன செய்யுங்க, நம்பிக்கை கொண்டு, அதாவது மூமின்களுக்கு அருளப்பட்டிருக்கின்ற வேதத்தை நீங்க நம்புங்க. வக்ஃபுரு ஆஹிர ஆஹிரஹு, அதே அந்த நாளுடைய இறுதியில் அதை நீங்கள் நிராகரித்து விடுங்கள். லஅல்லஹும் யர்ஜிஊன், அதனால் அவங்க என்ன செஞ்சாங்க, மார்க்கத்தை விட்டு அவர்கள் திரும்பி விடுவார்கள் என்று என்ன செஞ்சாங்க, இந்த யூதர்களில் ஒரு கூட்டம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்பதை என்ன செய்யலாம் அல்லாஹ் தஆலா சூரத்து ஆல இம்ரானுடைய எழுபத்தி ரெண்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுறான். அப்போ இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிக்கை கொண்டிருக்கின்ற சஹாபாக்களை சந்தித்து நாங்களும் நம்பிக்கை கொள்கிறோம் என்று நயவஞ்சக கூட்டம் சொல்கிறாங்க. சொல்லிட்டு அந்த நம்பிக்கையிலே இறுதி இறுதி வரை இருப்பாங்களான்னு கேட்டால் இருக்க மாட்டாங்க. அப்போ சரின்னு சொன்னவங்க இப்போ என்ன செஞ்சிட்டாங்க, பின்வாங்கி சென்றுட்டாங்க அப்படின்ற அந்த செயல் அவங்களுக்கு ஒரு சந்தேகத்தை உருவாக்கும். அப்படி சந்தேகத்தை உருவாக்குவதற்காக வேண்டி அவங்க என்ன செஞ்சாங்க, இப்படி செய்தார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா இன்னொரு வசனத்தில் சொல்லி காட்டுறான். இதே போன்று மதீனாவில் வாழ்ந்த நயவஞ்சகர்கள் யாரு? யூதர்கள் அல்லாத நயவஞ்சகர்கள். அவர்களை பற்றி அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், அல் குர்ஆனுடைய ஆரம்ப இந்த அல் பக்ராவுடைய ஆரம்ப வசனங்களை சொல்லி காட்டுறான். ஒன்பது முதற்கொண்டு ஏறத்தாழ பதினாறு வரை உள்ள வசனங்கள் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், பதினாறு பதினெட்டு வரை உள்ள வசனங்களில் அல்லாஹ் தஆலா அவர்களை பற்றி சொல்லி கொண்டிருக்கிறான். அவங்க என்ன செஞ்சாங்க, நம்பிக்கையாளர்களை சந்திக்கிற போது நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம்னு சொல்லுவாங்க. அவங்க தனியாயிட்டாங்கன்னா இல்லை இல்லை அவங்கள நாங்கள் கேலி செய்கிறோம், கிண்டல் செய்கிறோம், ஏமாத்துறோம் அப்படி என்ன செய்வாங்க, அந்த மக்கள்கிட்ட பேசிக்கொள்வார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா பக்ராவுடைய ஆரம்பத்தில் என்ன செஞ்சிருக்கிறான், பொதுவான நயவஞ்சகர்களை பற்றி நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். இப்போ இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவது யார் என்று கேட்டால், யூதர்களில் இருக்கக்கூடிய நயவஞ்சகர்கள். அப்போ இந்த நயவஞ்சகம் என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு மட்டுமல்ல, அது பொதுவானது. அது பொதுவானது என்பதைத்தான் இந்த இரண்டு வசனங்கள் நமக்கு தெரிவிக்குது. ஒன்று, யூதர்களை சார்ந்தவர்களின் நயவஞ்சகர்கள் இருக்கிறாங்க. அதே போன்று மதீனாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்த ஒரு கூட்டம் நயவஞ்சகர்களும் தனியாக இருக்கிறாங்க. இப்போ நயவஞ்சகம் என்பது யாரிடத்திலிருந்து வந்தாலும் அது என்னது, அது இப்படித்தான் அது என்ன செய்யும், அதனுடைய தாக்கம் இருக்கும் என்பதை இந்த வசனங்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அடுத்ததாக பிமா ஃபத்தஹல்லாஹு, அப்ப அல்லாஹ் உங்களுக்கு வெற்றி அளித்தது அல்லது அல்லாஹ் உங்களுக்கு தீர்ப்பளித்த விஷயம். இதற்கு விளக்கம் சொல்லும்போது இரண்டு கூட்டத்தாருக்கு மத்தியில் அல்லாஹ் எந்த எதை கொண்டு தீர்ப்பு வழங்குகிறானோ அந்த தீர்ப்பு வழங்கிய விஷயம் அதை தான் என்ன செய்றாங்க இந்த வசனத்தில் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. ஏன்னா இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் என்ன சொன்னா, ரப்பன ஃப்தஹ் பைனனா வ பைன கௌமினா பில் ஹக்கி, எங்கள் ரட்சகா எங்களுக்கும் எங்களுடைய இந்த சமுதாயத்திற்கு மத்தியில் உண்மையை கொண்டு நீ தீர்ப்பு வழங்கு. வந்த ஹைருல் ஃபாத்திஹீன், தீர்ப்பு வழங்கக்கூடியவர்களில் நீ சிறந்தவனாக இருக்கிறாய் என்று ஒரு பிரார்த்தனை செய்ததை அல்லாஹ் என்ன செய்றான் சொல்லி காட்டுறான். சூரத்துல் ஆராஃபுடைய எண்பத்தொன்பதாம் வசனம் ஏழுல எண்பத்தொன்பது. அப்போ இந்த அடிப்படையில் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பிமா ஃபத்தஹல்லாஹு அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு வெற்றி, அதாவது அல்லாஹ் உங்களுக்கு தீர்ப்பளித்த விஷயம். அதற்கான ஃபத்தஹ என்கிற அந்த வார்த்தைக்கான பொருள் அல்லாஹ் உங்களுக்கு தீர்ப்பளித்தது என்று என்ன செய்றாங்க இந்த வசனத்திற்கான விளக்கமாக இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. இந்த வசனத்தை மேற்கோள் காட்டி சூரத்துல் ஆராஃபுடைய எண்பத்தொன்பதாம் வசனத்தை மேற்கோள் காட்டி இந்த வசனத்தில் வரக்கூடிய ஃபத்ஹல்லாஹு அலைக்கும் என்கிற அந்த வசனத்திற்கான பொருள் அல்லாஹ் தீர்ப்பளித்தது என்று என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. இப்போ அல்லாஹ் என்ன தீர்ப்பளித்திருக்கிறான்னு சொன்னால், இந்த தூதரை பற்றி அவர்களுக்கு அறிவித்து தந்திருக்கிறான், அது அல்லாஹ்வுடைய தீர்ப்பு. அதை ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்கு என்ன இருக்கு, இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி இருக்கு. ஆனால் எந்த தூதரை பற்றி முன்னறிவிப்பு அவருடைய வேதங்களில் இருக்கென்று யூதர்கள் சொல்லுகிறார்களோ அந்த தூதரை அவர்கள் ஏற்க முன் வரவில்லை. அந்த தூதரை என்ன செஞ்சிட்டாங்க, அவங்க பொய்யாக்கினாங்க, நிராகரித்தாங்க. அப்போ அதை ஒரு பக்கம் நிராகரித்து விட்டு இன்னொரு பக்கம் அதற்கான ஆதாரங்களை பாமர மக்கள்கிட்ட சமர்ப்பிக்கும் போது என்ன ஆகுது, அவர்களுடைய அந்த ஆதாரம், அவருடைய தரப்பு பலவீனமாகி விடுகிறது. அதனால் என்ன செய்றாங்க, அவர்கள் தங்களுக்கு எதிரான ஒரு ஆதாரத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதுதான் அதற்கான பொருள். அடுத்தது அல்லாஹ் என்ன சொன்னான், எழுபத்தி ஏழாவது வசனத்தில் சொன்னான், அவலா யஅலமூன அன்னல்லாஹ் யஅலமு மா யுஸிர்ரூன வ மா யுஅலினூன். அவர்கள் மறைத்து வைக்கின்ற ஒன்றையும் அவர்கள் வெளிப்படுத்துகின்றவற்றையும் அல்லாஹ் அறிகிறான் என்பதை அவர்கள் அறியவில்லையா? இப்போ நபியுடைய தூதுத்துவத்தை மறைத்து அவங்க என்ன செய்றாங்க, அதை பொய்யாக்கி நிராகரிப்பில் இருக்கிறாங்க யூதர்கள். அதில் இருக்கிறதோடு என்ன செய்றாங்க, தங்களிடத்து கேட்டு வருகின்ற மக்கள்கிட்ட சில பேர் என்ன செய்றாங்க, ஆமாம் தூதரை பற்றி சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. சொல்கிறவங்களுக்கு எதிராக என்ன செய்றாங்க, இன்னொரு கூட்டம் என்ன செய்றாங்க, ஏன் அப்படி சொல்லி கொடுத்தீங்கன்னு கேள்வி கேட்குறாங்க. சொல்லி கொடுத்துட்டு நம்மளை என்ன செஞ்சிட்டீங்க, குற்றவாளி ஆக்கிட்டீங்க அப்படின்னு அவங்க வாதிடுறாங்க. அல்லாஹ் என்ன கேட்குறான், நீ மறைச்சி வச்சது அல்லாஹ்வுக்கு தெரியும் தானே, அவங்க வெளிப்படுத்துறது அல்லாஹ்வுக்கு தெரியும், மறைத்ததும் அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்போ இவங்க சொன்னதுனால தான் அல்லாஹ் அவங்களை குற்றம் பிடிக்க போறானா? ஒரு சாரார்ட்ட அவங்க போயிட்டு ஆமாம் ரசூலுல்லாவை பற்றி முன்னறிவிப்பு எங்கள் வேதத்தில் இருக்குன்னு அவங்க சொன்னதுனால தான் அல்லாஹ் அவங்களை குற்றம் பிடிக்கப்பட போறானா? இல்லை, இல்லைனாலும் அல்லாஹ் என்ன செய்வான், அவங்கள குற்றம் பிடிக்கத்தான் போகிறான். ஏன்? அவர்களுடைய உள்ளங்களில் எதை மறைத்து வைத்திருக்கிறான் என்பதை அல்லாஹ் அறிந்திருக்கிறான். யாரை பற்றிய செய்திகளை வெளிப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிட்டானோ அந்த கட்டளையிட்ட செய்தி என்ன செஞ்சிட்டாங்க, அவங்க ஆல்ரெடி மறைச்சு வச்சுட்டாங்க. அதனால் அவங்க யார், குற்றவாளிகள் தான் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். பிறகு அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான் எழுபத்தெட்டாவது வசனம், வ மின்ஹும் உம்மியூன வ மின்ஹும் உம்மியூன லா யஅலமூனல் கிதாப. அவர்களில் உம்மிகள் இருக்கிறார்கள், அவங்களுக்கு என்ன செய்யாது, வேதங்களை வேதம் தெரியாது, வேதத்தை அறியாத உம்மிகளில் உம்மிகள் அவர்களில் இருக்கிறார்கள். இல்லா அமானிய வைன்ஹும் இல்லா யதுன்னூன். அவர்கள் என்ன செய்கிறாங்க, சில அமானி உம்மியத், அதுக்கான விளக்கத்தை பின்னாடி சொல்கிறேன், அதனால தான் அந்த வார்த்தையை டைரெக்டாக சொல்கிறேன், சரிங்களா? இன்னும் அவர்கள் யதுன்னூன் லன்னில் இருக்கிறாங்க. லன் என்று சொன்னால் சந்தேகம், சந்தேகம் ஊகம் என்று சொல்லுவாங்க. அந்த ஊகத்தில் இருக்கிறார்கள் என்று என்ன செய்கிறாங்க அல்லாஹ் தஆலா அவர்களை பற்றி சொல்லி காட்டுறாங்க. இப்போ இந்த உம்மியூன் என்பதற்கான அர்த்தம் என்னன்னு சொன்னால், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, அவர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருளப்பட்டிருக்கின்ற வேதம் தெரியாது. வேதம் தெரியாதவங்க தான் யாரு? உம்மிகள்.
இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி சொல்லும்போது யாருக்கு எழுத படிக்க தெரியாதோ, எழுதவும் படிக்கவும் தெரியாதோ அவங்க தான் யாரு? உம்மி. இல்ல, உம்மி என்று சொன்னால் என்ன அர்த்தம்? தாய். உம்மி என்றால் என்ன அர்த்தம்? தாய். உம்மி என்று சொன்னால் தாய் மடியை சார்ந்தவன் அர்த்தம். அப்புறம் என்ன அர்த்தம்? அவளுக்கு எதுவும் விவரம் இருக்காது, நாலேஜ் இருக்காது, எழுத்து எழுத்தறிவு படிப்பறிவு இது போன்ற எந்த ஒரு அறிவும் இருக்காது. அப்போ அதனுடைய பொதுவான அர்த்தம் என்ன சொன்னால் இவங்களுக்கு வேதங்களை பற்றிய ஞானம் இருக்காது. அல்லாஹ் தஆலா நபியை பார்த்து சொல்லும் போதே என்ன செய்வான்? இதை சொல்லி காட்டுறான். ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மீன ரசூலன் மின்ஹும். அதே போல அல்லதீன யஜிதுனஹு மக்தூபன் இந்தஹும் ஃபித் தௌராத்தி, இந்த உம்மி நபியை பற்றி தௌராத்திலும் இஞ்சிலும் எழுதப்பட்டதை அவர்கள் காண்புவார்கள் என்று சொன்னான். சூரத்துல் ஆராஃபுடைய நூற்றி ஐம்பது ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில் அதான் சொல்கிறான். அதே மாதிரி சூரத்துல் ஜுமா அறுபத்தி இரண்டாவது அத்தியாயத்துடைய இரண்டாவது வசனத்தில் அதான் சொன்னால், அவன் தான் உம்மி சமுதாயத்திடத்தில் நபி அனுப்பி வைத்தான், தன்னுடைய தூதரை அனுப்பி வைத்தான் சொன்னான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை பற்றி சொல்லும்போது சொன்னாங்க, இன்னா உம்மத்துன் உம்மியத்துன், நாங்கள் ஒரு உம்மி சமுதாயம், நாங்கள் ஒரு உம்மி சமுதாயம் அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்? லா நக்துப், எங்களுக்கு எழுத தெரியாது, எங்களுக்கு எழுத தெரியாது. வலா நஹ்சுப், எங்களுக்கு கணக்கும் தெரியாது, எண்ணியல் எண்ணியலும் எங்களுக்கு தெரியாது. எண்ணியல்னா ஒன்று ரெண்டு என்றது இல்லை, அது வந்து வானவியல் கணக்கு, சரிங்களா? அந்த கணக்கு எங்களுக்கு தெரியாது. என்ன செய்வாங்க? ரசூலுல்லாஹி சொல்லுவாங்க. அப்போ இதன் அடிப்படையில் உம்மி என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம்? எழுத படிக்க தெரியாதவர்கள், வேதம் அறியாதவர்கள். இந்த இடத்துல என்ன பொருள் அப்படின்னு சொன்னால் வேதத்தை அறியாத மக்கள். அப்போ அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க? இந்த யூதர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பொறுத்த இருக்கிறது இல்லை அமானி, அவங்களிடத்துல என்னன்னு சொன்னால் அவர்கள் பொய்யாக புனைந்து சொல்லுகின்ற விஷயங்கள் தான் எல்லாமே. அமானி என்று சொன்னால் அதற்கு நிறைய அர்த்தம் இருக்குது. அதனால தான் நினைச்சேன் இல்லை அமானி என்பதை நம்ம பின்னாடி மொழிபெயர்க்கிறேன்னு சொன்னேன். அதற்கு ஊகங்கள் என்கிற அர்த்தம் இருக்குது. அதாவது ஊகங்கள் என்பதை விட அதற்கு என்ன சொன்னால் உம்னியத் என்பதற்கு எதிர்பார்ப்புகள். எதிர்பார்ப்பு அப்படின்னு சொன்னால் நாம் எதை செஞ்சாலும் அல்லாஹ் நமக்கு நல்லதை தருவான் என்கிற ஒரு நல்லெண்ணம் கொள்ளுதல். அதே போன்று அதற்கு பொய்யுரைத்தல் என்கிற அர்த்தமும் இருக்கிறது. சரிங்களா? இதன் அடிப்படையில் இந்த வசனத்தில் என்ன சரியான பொருளாக இருக்குன்னு சொன்னால் இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, தங்களுடைய நாவினால் புனைந்து சொல்லக்கூடியவர்கள். அப்போ அந்த உண்மைகளாக இருக்கக்கூடியவங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வேத ஞானம் கிடையாது, ஆனால் என்ன செய்கிறாங்க, பொய்யாக புனைந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள் என்று என்ன செய்கிறாங்க, அவர்களை குறித்து சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லை, இன்னும் இல்லா எதுன்னூன், அதை அதை தொடர்ந்து அல்லாஹ் என்ன சொன்னா, இன்னும் அவர்கள் என்ன செய்றாங்க, வன்னில் இருக்கிறாங்க, எந்த விதமான உறுதியான அறிவுமின்றி பொய்களையும் எண்ணங்களையும் என்ன செய்றாங்க அவர்கள் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக யூதர்களில் சிலர் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சொல்லிவிட்டு அடுத்தது அல்லாஹ் சொல்றான், ஃபவைலுல் லில்லதீன யக்துபூனல் கிதாப பிஐதீஹிம், தங்களுடைய கைகளால் வேதத்தை எழுதி கொண்டு சும்மா யகூலுன ஹாதா மின் இந்தில்லா, இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து என்று சொல்லக்கூடியவர்களுக்கு வயல் உண்டாகட்டும். வயல் என்பதற்கான விளக்கம் இன்ஷா அல்லாஹ் பின்னாடி சொல்றேன், சரிங்களா? எதற்காக வேண்டி அவங்க இப்படி சொல்றாங்க? அதாவது சுயமாக அவங்களே ஒரு புத்தகத்தை எழுதிட்டு வேதத்தை எழுதுறாங்க. எழுதிவிட்டு அந்த வேதத்தை என்ன செய்றாங்க, யாருடையது என்று சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய வேதம் என்று சொல்றாங்க. இப்போ மக்கள் மக்களுக்கு மத்தியில் என்ன செய்றாங்க, தவறான பொய்யை பரப்புவதற்காக வேண்டி இப்படி அவர்கள் செய்கிறார்கள். அதை கொண்டு அவர்கள் என்ன நாடுறாங்கன்னு சொன்னால், லியஸ்தரு பிஹி சமனன் கலீலா, அதை கொண்டு அவர்கள் அற்ப லாபத்தை அவர்கள் பெறுகிறார்கள். அற்ப லாபத்தை அவர்கள் என்ன செய்றாங்க, விலைக்கு வாங்கி கொடுக்கிறார்கள். சமன்னா கிரயம், சமன்னா என்ன அர்த்தம்? கிரயம். சொற்பமானது என்பதற்கு கலீலன், கலீலன் சொற்பமான கிரயத்தை அதை கொண்டு அவர்கள் விலைக்கு வாங்கி கொடுக்கிறார்கள். அப்படின்னு சொன்னால் சொற்ப இந்த உலக ஆதாயத்தை, அதற்கான அர்த்தம் என்னென்னா கொஞ்சம் லாபம் அப்படின்னு அர்த்தம் இல்லை. இதை வைத்துக்கொண்டு சில பேர் என்ன செய்வாங்க, இப்போ கூடுதல் லாபத்துக்கு வேண்டி என்ன செய்யலாம், வேதத்தை விற்கலாமான்னு கேட்பாங்க. சில குறை குறைவான லாபம், குறைவான ஆதாயம் என்று எதை குறித்து சொல்லப்படுதுன்னு சொன்னால், இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய லாபம், உலகத்தில் நமக்கு எது கிடைக்கிறதோ அந்த நன்மைகள் எல்லாம் எனது அற்பமானது. உலகம் என்பது மறுமையோடு ஒப்பிடும்போது நம்ம என்ன சொல்லுவோம், அற்பமானது. சரிங்களா? மறுமையோடு ஒப்பிட்டு பார்த்தா இந்த உலகம் மிக மிக அற்பமானது. அப்போ இந்த அற்ப உலகத்தில் அதை கொண்டு அவங்க என்ன செய்கிறாங்க, பேரை, பதவியை, பட்டங்களை பெறுகிறார்கள். அதற்காக என்ன செய்கிறாங்க, வேதத்தில் அவர்கள் கைகடத்தில் செய்கிறாங்க. என்ன செய்கிறாங்க, வேதத்தில் அவர்கள் சொந்த கரங்களை புகுத்துகிறார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுறான். பிறகு அதை தொடர்ந்து சொல்லுகிறான், ஃபவைலுல் லஹும் மிம்மா கதபத் ஐதீஹிம், அவருடைய கரங்கள் சம்பாதித்தவற்றுக்கும் வயல்தான். வவைலுல் லஹும் மிம்மா யக்ஸிபூன், இன்னும் அவர்கள் சம்பாதிக்கின்றவர்களுக்கு, இன்னும் அவர்கள் சம்பாதிக்கின்றவற்றுக்கும் அவர்களுக்கு இருக்கிறது வயல்தான் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த வயல் என்பதை குறித்து பல்வேறு விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று நாசம், ஒன்று என்ன செய்யுது, நாசம், அழிவு என்கிற அர்த்தம் அந்த வயல் என்கிற சொல்லுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்று அதாப், அதாப் அவங்களுக்கு இருக்குது. இந்த ரெண்டு அர்த்தமும் இந்த இடத்துல பொருந்தும், சரிங்களா? இன்னொன்று நரகத்தில் ஒரு குறிப்பிட்ட இடம், அதற்கு என்ன செய்யப்படும், வயல். அதனால தான் நம்ம குர்ஆன்ல என்ன சொல்றோம், வயலுல் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்று சொல்லப்பட்டிருக்கும். அவர்களுக்கு வயல் என்கிற நரகம் இருக்கிறது என்று என்ன செய்யப்பட்டிருக்கும், சில மொழிபெயர்ப்புகளை சொல்லப்பட்டிருக்கும். சரிதானே? கேடுன்றது நாசம், அழிவு அப்படின்ற அர்த்தத்தில். இப்போ இந்த இடத்துல இதற்கான பொருள் என்ன என்பதை பற்றி அறிஞர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நம்ம சொன்ன அந்த மூன்று பொருளையும் சொல்லியிருக்கிறாங்க. அதில் முதலாவது நரகத்தில் ஒரு இடம், அதாவது ஒரு ஓடை, நரகத்தில் ஒரு ஓடை என்கிற அர்த்தம் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹுடைய ஹதீஸ் மூலமாக பெறப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னதாக அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, அல் வைலு வாதின் ஃபீ ஜஹன்னம, நரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஓடையின் பேர் தான் வயல் என்பது. சரிங்களா? யஹ்வி ஃபீஹில் காஃபிரு அர்பஈன ஹரீஃபன், அதில் ஒரு நிராகரிப்பாளன் நாற்பது இலையுதிர் ஆண்டுகள் என்ன செய்வான், அதற்குள்ள அப்படியே முழுங்கிக் கொண்டே இருப்பான். அந்த வயல் என்கிற அந்த நரகத்தில் என்ன செய்வான், முழுங்கிக் கொண்டே இருப்பான், அதில் விழுந்து கொண்டே இருப்பான். கபுல ஐ யஹலு எபுலுக கஹரவு, அதனுடைய அடித்தட்டை அவன் அடைவதற்கு வரைக்கும் என்ன செய்வான், நாற்பது இலையுதிர் ஆண்டுகள் என்ன செய்வான், அப்படியே என்ன செய்வான், உள்ளே போயிட்டே இருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ் முஸ்தத்ரக்குல் ஹாக்கிம் என்கிற ஹதீஸ் நூலில் மூவாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு என்கிற எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த ஹதீஸை அடிப்படையாக கொண்டு இங்கே அல்லாஹு தஆலா சொல்லுகிற ஃபவைலுல் லில்லதீன யக்துபூனல் கிதாப பிஐதீஹிம், தங்களுடைய கரங்களை கொண்டே ஒரு வேதத்தை எழுதி கொண்டு ஹா வயக்கூலுன சும்ம யக்கூலுன ஹாதா மின் இந்தில்லா, இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து என்று சொல்லக்கூடியவர்களுக்கு வயல் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அவர்களுக்கு நரகம், நரகத்தில் இந்த குறிப்பிட்ட ஓடை அவர்களுக்குரியது என்று அர்த்தம். அதே நேரத்தில் வேற முஃபஸ்ஸிர்கள் சொல்லக்கூடிய அந்த அர்த்தம் என்கிற நாசம், அழிவு, அதாபு என்கிற அர்த்தங்கள் சொன்னாலும் அது இல்லை, எந்த விதத்திலுமே முரண்படாது. சரிங்களா? நேரடியாக நம்ம ஹதீஸ்களை எடுக்கும்போது அந்த ஹதீஸினுடைய அர்த்தத்தின் அடிப்படையில் தான் என்ன செய்யணும், வசனங்களுக்கான விளக்கத்தை சொல்கிறோம். இப்போ குர்ஆனுடைய வசனத்திற்கு இன்னொரு வசனம் விளக்கமாக அமையும், அதே போன்று ஹதீஸ் விளக்கமாக அமையும் என்கிற அடிப்படையில் குர்ஆன் வசனத்திற்கு இன்னொரு வசனம் விளக்கமாக அமையும் போது அந்த விளக்கத்தை தான் நம்ம என்ன செய்வோம், அந்த அர்த்தத்தை நாம் பிரதானமாக எடுத்துக்குவோம். அதே போன்று தான் ஹதீஸில் விளக்கம் வந்துருச்சுன்னா அந்த ஹதீஸுடைய விளக்கத்தை தான் நம்ம என்ன செய்வோம், பிரதானமாக எடுத்துக்குவோம். மற்ற மொழி ரீதியான கொடுக்கப்படுகிற விளக்கங்கள் எல்லாம் இந்த விளக்கத்திற்கு அடுத்தபடியாக தான் எடுத்துக்குவோம். அந்த அடிப்படையில் இந்த வசனத்திற்கு இந்த எல்லா விளக்குமே பொருந்தும் என்றிருந்தாலும் கூட அவர்களுக்கு எனது அந்த இடத்தில் நரகம் இருக்கிறது, நரகத்தில் அவர்களுக்கான அதாப் இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் அதற்கான பொருள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதை குறித்து இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, இவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய வேதத்தில் கையாடல் செய்கிறாங்க, அது வந்து பனி இஸ்ரவேலர்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த வேதத்தை அவர்கள் மாற்றி திருத்தி எழுதினார்கள். அதற்கு அவர்கள் என்ன செய்றாங்க, அவங்களா அவங்களுடைய தரப்பிலிருந்து ஒரு விளக்கத்தை கற்பித்து அதை எழுதினாங்க. அந்த விளக்கம் எப்படி இருந்ததுன்னு சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அருளிய வேதத்துக்கு முரணாயிருந்தது. இதில் ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ பைபிள் என்பது தௌராத், இஞ்சில் ரெண்டையுமே உள்ளடக்கியது. சரிங்களா? பைபிள் என்பது என்னது? தௌராத், இஞ்சில் இரண்டையுமே உள்ளடக்கியது. அதில் பழைய ஏற்பாடு என்பதுதான் என்னது? தௌராத். புதிய ஏற்பாடு என்பது இஞ்சில். இன்னும் அதில் இருக்கு ஜபூரும் இருக்கு. ஜபூர் தான் என்ன செய்வாங்க, தாவீதுடைய சங்கீதங்கள் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய அந்த பகுதி. அது இல்லாமல் ஜபூருடைய பகுதி. சரிங்களா? இப்போ மூன்று வேதங்கள் உள்ளடக்கியதான் பைபிள். சரிங்களா? அதை அது அல்லாமல் கிறிஸ்தவ புரோகிதர்களால் எழுதப்பட்டிருக்கின்ற பகுதிகள் எல்லாமே சேர்ந்து தான் பைபிள். இப்போ இதில் பழைய ஏற்பாடு என்பதில் தௌராத்துடைய பகுதிகள் என்பதில் என்ன செய்யப்பட்டிருக்கும், அது யார் எழுதப்பட்டது என்றால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கைப்பட எழுதுனது என்று சொல்லுவாங்க. அது அவருடைய கிளைம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய கையால் எழுதுனது என்று. சரிங்களா? அப்படி எழுதப்பட்ட ஒரு பகுதியில் என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னால், மூசா என்பவர் மோசா வந்து மொவாப் என்கிற தேசத்தில் மரணித்தார். அப்படி அங்கே அவர் மௌத்தானார். தன்னுடைய நூற்றி இருபதாவது வயதில் மரணித்தார். அங்கே அவர் அடக்கம் செய்யப்பட்டார் அப்படின்னு இருக்கும். சரிங்களா? இது எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் எழுதுவாங்க? ஒன்று, அவர் மௌத்தாகும் போது அவருடைய வயசு அது குறிப்பிடப்படுது. இன்னொன்று, எந்த இடம், எங்கே அடக்கம் செய்யப்பட்டது, இதுவும் எழுதப்பட்டிருக்கு. அப்போ இதெல்லாம் என்னது, வெளிப்படையாகவே அதற்கு சான்று என்னது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எழுதவில்லை. இதை தாண்டி நாம் என்ன செய்யலாம், அந்த வேதங்களில் இருக்கக்கூடிய புனைவுகள், பொய்கள், அதை எடுத்துக்கொண்டு நாம் என்ன செய்யலாம், இது வந்து இடைச்சர்களாக இவங்களால் எழுதப்பட்டதுன்றதை சொல்ல முடியும். சரிங்களா? அப்படி நிறைய விஷயங்கள் என்ன செய்யலாம், தௌராத்திலும் இருக்கிறது, இஞ்சிலும் இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே என்ன செஞ்சாங்க, அவங்க வேதத்தில் கை கடத்தக்கூடிய பல்வேறு செயல்களை செய்தார்கள் என்பதற்கு என்னது ஏராளமான நிகழ்வுகள் சான்றாக இருந்து கொண்டிருக்குது. கடந்த அமர்வில் கூட நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அப்துல்லா பின் சலாம் என்கிற நபித்தோருடைய சம்பவத்தை பார்த்திருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, யூதர்களை சார்ந்த விபச்சாரம் செய்த ஆண் பெண் இருவரையும் அழைத்து வர சொல்றாங்க. அவங்களுக்கு தண்டனை நிறைவேற்றும் போது ரசூலுல்லாஹி என்ன செய்றாங்க, உங்களுடைய வேதத்தில் இவர்களுக்கு என்ன தண்டனையோ அதை நிறைவேற்றுங்கன்னு சொல்றாங்க. அப்போ அவங்க என்ன செய்றாங்க, மறைச்சு வைக்கிறாங்க. கரெக்ட். என்ன செஞ்சாங்க அவங்க, எந்த இடத்துல அவங்கள வந்து தண்டிப்பதற்கு கல்லால் எறிய வேண்டும் என்று இருக்கிறதோ அந்த பகுதியை என்ன செஞ்சாங்க, கை வைத்து மறைத்து கொண்டார்கள். அப்பதான் என்ன செய்றாங்க, அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யார் சொல்லலாம், அவங்க கை வச்சிருக்கிறாங்க அந்த இடத்தை எடுத்துட்டு அங்கே வாசிக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னா அங்கே என்னது அந்த கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும் என்கிற செய்தி இருந்தது என்கிற விஷயத்தை என்ன செய்கிறோம், நம்ம ஹதீஸ்கள் ஆதாரபூர்வமாக பார்க்கிறோம். அப்போ இந்த அடிப்படையில் என்ன செஞ்சாங்க அவங்க, அல்லாஹுடைய வேதத்தை அவர்கள் கையாடல் செய்தார்கள். தங்களுடைய கரங்களால் எழுதி கொண்டு இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மூசாவுக்கு அருளப்பட்டது என்று அவர்கள் வாதிட்டார்கள். அதை கொண்டு என்ன செஞ்சாங்க அவங்க, உலகத்தில் சில மடையர்களாக இருந்து கொண்டிருக்கிற, அறிவியலிகளாக இருந்து கொண்டிருக்கிற அந்த மக்கள்கிட்ட என்ன செஞ்சாங்க, சில பேரும் புகழ்ச்சியும் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் என்பதை என்ன செய்றாங்க அல்லாஹ் தஆலா என்ன செய்றாங்க அந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான் என்பதை இமாம் தபரி அவர்கள் சொல்றாங்க. அதே போன்று இப்னு அப்பாஸ் அல்லாஹ் சொன்னாங்க, அந்த உம்மீன்கள் என்ன செஞ்சாங்க, யாருன்னு சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை, அல்லாஹ் அவர்களை அவர்களிடத்தில் அனுப்பி வைத்த அந்த ரச ரிசாலத்தை நம்பிக்கை கொள்ளாதவங்க, உண்மைப்படுத்தாதவங்க. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருளப்பட்டிருக்கிற வேதத்தை அவங்க நம்பலை. சரிங்களா? நம்பாமல் என்ன செஞ்சாங்க, அவர்களாக ஒரு கிதாப் எழுதி கொண்டாங்க. எழுதி விட்டு என்ன செஞ்சாங்க, இது வந்து அவங்க அவங்க எழுதி கொண்டு அவங்கள இருக்கக்கூடிய மடையர்கிட்ட கொண்டு போய் இதான் வந்து என்னது அல்லாஹ்வின் புறத்திலிருந்துள்ள வேதம் என்று சொன்னார்கள். எதற்காக வேண்டி சொன்னாங்க என்று சொன்னால், அர்லம் மின் அரலி துன்யா, உலகத்துடைய ஆதாயங்களில் சில ஆதாயங்களை பெறுவதற்காக. உலகத்துடைய ஆதாயங்கள் என்ன? தங்களுக்கு தலைமை பதவி இருக்கும், பூசாரி பதவி இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த மக்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, தங்களுக்கு அடிமையாக இருப்பாங்க, தாங்கள் சொல்லக்கூடிய சொல்லை கேட்பாங்க, அவங்க காணிக்கை போடக்கூடிய இடத்துல போடுவாங்க. இப்படி என்ன செய்வாங்க, முற்றிலும் அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க என்பதனால தான் என்ன செஞ்சாங்க, இது போன்ற ஒரு கைகடத்தலை வேதத்தில் அவர்கள் செய்து அதன் மூலம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பெருங்கொண்ட சமுதாயத்தை வழிகெடுத்திருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கி நம்ம வந்து நம்முடைய நவீன காலத்திலும் கூட இதை கண்கூடா பார்க்கலாம். எத்தனையோ மதங்களை பின்பற்றக்கூடியவர்கள், வேதங்களை பின்பற்றக்கூடியவர்கள் அவங்க என்ன செய்கிறாங்க, மக்களுக்கு மத்தியில் வேதத்தின் உண்மைகளை மறைத்து விட்டு என்ன செய்வாங்க, பின்னாடி எழுதிய சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் என்கிற பேரில் மனிதனால் உருவாக்கப்பட்டிருக்கிற சித்தாந்தங்களை கடைபிடித்து கொண்டு அதை மக்கள் எல்லாம் கடைபிடித்து வாழ வேண்டும் என்று என்ன செய்வாங்க, அறிவுறுத்துவாங்க. அதற்கு எதிராக யாரும் எதுவும் செஞ்சிடக்கூடாது. இந்த நவீன காலத்தில் கூட என்ன செய்வாங்க, பல்வேறு விதமான மூர்க்கத்தனமான சட்டத்திட்டங்களை சொல்லி அதை ஏற்க மறுக்கின்ற மக்களிடத்தில் என்ன செய்வாங்க, இது நம்பிக்கை, இது எங்களுடைய கோட்பாடு என்று என்ன செய்வாங்க, மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். அப்போ உண்மையான வேதத்தின் பக்கம் வாருங்கள், அதை நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று சொன்னால் அவர்கள் அதற்கு அறவே தயாராக மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பழக்கத்தை யூதர்கள் முன்னரே கடைபிடித்தார்கள் என்பதைத்தான் என்ன செய்கிறான் அல்லாஹ் தஆலா இந்த வசனங்கள் வாயிலாக நமக்கு சொல்லித் தருகிறான். அப்போ இது நமக்கு என்ன ஒரு பாடம் சொன்னால், நாம ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்வின் வேதத்தில் இருக்கக்கூடியவற்றை மறுக்கக்கூடியவர்களா, நிராகரிக்கக்கூடியவர்களா, உதாசீனம் செய்யக்கூடியவர்களா இருக்கக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு முஸ்லீம்கள் அப்படி யாரும் செய்ய முடியாது. ஏன்? வேதத்தை என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. ஆனால் நம்முடைய சமுதாயத்திலும் சிலர் என்ன செய்கிறாங்க, தங்களுடைய மனோ இச்சையின் அடிப்படையில் வேதத்திற்கான விளக்கம் என்கிற பேரில் என்ன செய்வாங்க, இதனுடைய அடிப்படையை தகர்க்கின்ற விதத்தில் என்ன செய்வாங்க, சில கோட்பாடுகளை சொல்லுவாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, விளக்கம் என்கிற பேரில் அவங்களுடைய கை கடத்தலை செய்வாங்க. வசனத்தில் நம்ம கை கடத்த முடியாது. ஆனால் வசனத்தை மொழிபெயர்க்கிற போது, வசனத்திற்கான கருத்துரை வழங்குகிற போது இந்த மாதிரி இடங்கள் என்ன செய்வோம், அதை செய்ய முடியும். அப்படி செய்யக்கூடியவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்படி உள்ளவர்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்க, அதன் மூலம் அல்லாஹ்விடத்தில் லானத்தை, அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விடத்தில் அவர்கள் அதாபை, இன்னும் நரகத்தை தான் அவங்க என்ன செய்கிறாங்க, சொந்தமாக்கி கொள்கிறார்களே தவிர வேற எதுவும் அவர்களுக்கு இல்லை.
இப்போ யூதர்கள் இதை செஞ்சாங்கன்னு சொன்னால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வில் யூதர்கள் ஏன் இப்படி செஞ்சாங்க, எப்படி வேதத்தில் கையாடல் செஞ்சு அதன் மூலம் என்ன செஞ்சாங்க, உலக ஆதாயத்தை பெற்றார்கள் சொன்னால் அதற்கு அவங்கள்ட்ட ஒரு நியாயமான, அவங்க தரப்பில் ஒரு நியாயமான காரணம் இருந்து கொண்டிருக்கு. ஆனால் முஸ்லீம்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த நியாயமும் இல்லை. அதாவது சாக்கு போக்கு கூட என்ன செய்ய முடியாது, நியாயத்தை சொல்ல முடியாது. ஏனென்றால் எல்லாவற்றையும் அல்லாஹ் என்ன செஞ்சு நமக்கு தெளிவுபடுத்திட்டான். தூதர் வந்து விட்டார், தெளிவான முறையில் நமக்கு அதை விளக்கிவிட்டார். நமக்கு விளக்குவதற்காக வேண்டித்தான் என்ன செஞ்சாங்க சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதரிடமிருந்து இந்த கல்வியை கற்றுக்கொண்டார். அப்போ அதற்கு பிறகும் நான் என்னுடைய சிந்தனையில் உதித்ததை எனக்கு தோன்றியமாறு நான் விளக்கம் அளிக்கிறேன் என்கிற பேரில் விளக்கம் அளித்து தான் வழிகிட்டு பிறரை வழிகெடுக்கிறான்னு சொன்னால் நிச்சயம் அவன் அல்லாஹ்விடத்தில் பெரும் அதாபை சந்திப்பான் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நிலையிலிருந்து நம்மையும் நம்முடைய சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு அல்லாஹ்வுடைய கலாமை சரியான முறையில் விளங்கி அதை பின்பற்றக்கூடிய தௌஃபீக்கை வழங்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.